இந்த 1 ஏக்கருங்கிறது 100 சென்ட்டு இப்போ புதுசாக விலைக்கு வந்திருக்கு. இந்த இடம்தான். இந்த 2 ஏக்கர் ஒரு பார்ட்டிக்கு அதில் பேர் அதை பிரித்து தராரு. நிலம் பாருங்கள் எப்படி இருக்குது, சமமாக பாருங்கள் நிலத்தை. இதுதான் நிலம். மேடு பாருண்ணே, நல்ல நிலம், மேடு இல்லை, ரோடு பள்ளத்தில் இருக்குது.
ம். மேடு ரோடு பள்ளம் மேடு.
அப்போ அளவையாக மேடமாயிரி சொத்து. இந்த இடத்த வந்து அவர் சாருக்கு வந்து விஜயன் சாருக்கு அவர் வந்து ஒத்து வந்தாருன்னா பார்ப்போம், இல்லைன்னு இதை கொடுத்துருவோம். பக்கத்து நிலம் தானே அது. ஏன்னா
ம் சரிண்ணா.
பாவம் அவர் நம்மளுக்கு அன்றைக்கி வந்து ஒரு வேலையை சொல்லி போய் இல்லை ஒரு ஓனர் வந்து கரெக்டாக வந்து பேசணும்.
ம். சங்கடப்படுத்தாரு.
காசு ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த இடம் தான், இந்த இடத்த நம்ம மொத்தம் 2 ஏக்கரு, 1 ஏக்கர் பிரித்து கொடுத்துருவோம். இது நான் தான் இருந்து வாங்கி கொடுத்தது.
சரிண்ணா சரிண்ணா.
அருமையாக பாருங்கள் எப்படி இருக்குது, சமமாக கை உள்ளங்கை மாதிரி நிலம்.
ம் ம். ஆமாம் ஆமாண்ணா.
மொத்தம் வந்து 260 அடி அகலம்.
நீளம்.
அதில் பேர்வாதி 130 அடி கிடைக்கும்.
ம்.
100 சென்ட் கிடைக்கும். 100 சென்ட்டுக்கு வந்து இவருக்கு பிரித்து கொடுத்துட்டோம்னா இன்னும் ஒரு ரூபா சேர்த்துக்கு அப்புறம் வாங்கிட்டு போகிறாரு.
அம்புட்டு தான்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இடம் அருமையான இடம்ண்ணா. இடத்த பற்றி.
இதில் வந்து 236 பேர்வாதி பிரிச்சுக்கிடுவார். பூரா பாருங்கள், நேர் நேராக மரங்க எப்படி அழகாக இருக்குன்னு. அதே இடம், அதுக்கு அடுத்த இடம்.
இது கொஞ்சம் இங்கே தள்ளி வந்து காட்டுங்க.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இப்போ காட்டுங்க.
இந்த ரோடுக்கு மேலே ரோடெல்லாம் கிட்டத்தட்ட 60 அடி இருக்கும் நினைக்கலாம்.
60 அடி.
60 அடி ரோடு தான் அது. அவர் பாட்டுக்கு 75 சென்ட்டுக்கு அவர் சொல்கிறாரு. சாருக்கிட்ட காமிச்சிட்டு அவர் ஒத்து வந்துட்டாருன்னா முடிச்சு விட்ருவோம், இல்லைன்னு இதை முடிச்சு விட்ருவேன் வர சொல்லி. சரிங்களா? அதே இடம் தான், பெரியகுளத்தில் தான், அதே செலும்பில் தான்.